அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. 26/8/2024 முதல் அடுத்த 45 நாட்களுக்கு மிகவும் வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே பொறுத்தது பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழல் உருவாகிறது. எனவேதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய, இதிலும் குறிப்பாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல நன்மை நிறைந்த விஷயங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனுக்கும் செவ்வாய் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் அவர் லாபஸ்தானத்தில் நுழைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வந்திருப்பது பல வகையில அதிரடியான நன்மைகளை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் நீங்கள் எதிர்பாராத வகையில் பல மங்களகரமான சுப நிகழ்வுகள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக உண்டு. ஏனென்றால் பூமிக்காரகன், மங்களகாரகன், உத்வேகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பல்வேறு பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்துகிறார். ஆற்றல் மிகுந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய வீரம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருப்பவர் செவ்வாய். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியையும் மனித வாழ்வுல அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட சக்தியும் வலிமையும் வாய்ந்த செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்வது மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு 2, 5, 6 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். குறிப்பாக குடும்பஸ்தானத்தை 4ஆம் பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அனைத்து விதமான பணிகளையும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வலுவாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் துல்லியமாகவும் அத்தனை விதமான செயல்பாடுகளையும் வெளிக்கொணர்வதற்கான யோகம் உண்டு. எனவே குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஏற்பட்ட மன வருத்தம் விலகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே நல்ல சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் பார்க்கிறாருங்க.
எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் தந்தை வழி உறவு முறைகளில் நல்ல ஒற்றுமை சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக நிறைவேறும். ரூணரோக சத்துருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தையும் வலுவாக அஷ்டம பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். எதிர்பார்க்கிறபடி கடன் சார்ந்த தொல்லைகளும் குறையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மனநிறைவை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகளில் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில சந்தித்து வந்த கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஏற்பட்ட சிரமங்கள் கூட வெகுவளவில் குறைகிறது. மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல உபகாரிய பேச்சுகள் கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. சனி பகவான் கண்டச்சனியாக சஞ்சரித்தாலும் கூட அங்கு வக்ரம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறைவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தை இந்த தருணத்தில் செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிரமங்களை பொறுமையாக தாங்கி கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு லாபத்தில் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அனைத்திலும் நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்கள் வியக்கத்தக்க வகையில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே குடும்ப ரீதியான பணிகள் சாதகமாக அமைவது போன்று உத்தியோகத்தில் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்தையும் வேகமாக செய்தாலும் கூட துல்லியமாக எந்த விதமான தவறும் இல்லாமல் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் மறையும். அதோடு மட்டுமல்லாது எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களை இணைப்பதற்கான யோகம் உண்டு. தொழிலை விரிவுபடுத்துதல் மற்றும் புதிய தொழில் துவங்குதல் போன்றவற்றை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே சமயம் பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. உங்களுடைய உழைப்பின் பெயரில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாய் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் மிக எளிதாக கிடைக்கும். அரசியல் சதுரங்கத்தில் மிக அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எதிர்கால அரசியலில் மிக பெரிய அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் புதிய விளைநிலம் மற்றும் விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கிறது. சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வந்த உடல் நலனிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சாதகமாக வரும்போது செவ்வாயும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் பெண்மணிகளுக்கு சிறப்பாக சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார். மனதில் உண்டாகக்கூடிய கவலைகளை நிறைவேற்றுகிறாருங்க. இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி புதிய வாய்ப்புகள் நிறைவாக பெண்மணிகளுக்கு அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் சிரமங்களும் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல அதிரடியான மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு.